Boost is the secret of my எனர்ஜியில் ஆடுக்கு தான் கரெக்டாக இருக்கும். பசிச்சு சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் உழைக்கிற மக்களுக்கு டீ கொடுக்குற எனர்ஜி அவ்வளோ இருக்குது. மழையோ புயலோ வெயிலோ எது அடித்தாலும் சரி, ஒரு டீ அடித்தா போதும், அடுத்த வேலை சுறுசுறுப்பாக ஓடும். நார்மலாக டீ இல்லாமல் இன்றைக்கி ஒரு சூப்பரான ராஜஸ்தானி டீ எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோமா? டீ லவர்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு என்ட்ரி போட்டுருங்க. இடிக்கல்ல 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 10 மிளகு, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு பட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா இடித்து இது தனியாக வச்சுக்கோங்க. இப்போ டீ போடுற பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதை கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. இது கேரமலைஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஆட் பண்ணிட்டு இடித்து வச்சிருந்த மசாலா பொருட்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி வந்ததுக்கப்புறமா 2 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு கூடவே 2-3 ஸ்டாண்ட் நான் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ரெகுலராக இல்லைனாலும் அக்கேஷ்னலாக இந்த மாதிரி டீ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய்.